பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகின்ற பிக்பாஸ் எனப்படுகின்ற நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிக் பாஸின் எட்டாவது சீசன் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை வைத்து இங்கிருக்கின்ற சில தமிழர்கள் செய்கின்ற செயற்பாடு என்பது மிகவும் கேலிக்குள்ளான வகையில் இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். தமிழகத்தில் இருக்கின்ற முன்னணி தொலைக்காட்சிகளில் ஒன்றான விஜய் தொலைக்காட்சியில் பிக்பாஸ் நிகழ்ச்சி தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு வருகின்றது. தற்பொழுது அந்த நிகழ்ச்சி எட்டாவது சீசனை எட்ட உள்ளது. இந்த நிலையில்தான் எட்டாவது சீசன் எப்போது ஆரம்பமாக இருக்கின்றது என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கின்றார்கள். இலங்கையைச் சேர்ந்த லொஸ்டியா மற்றும் ஜனனி ஆகிய இருவரும் இலங்கையிலிருந்து நேரடியாக சென்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறு உலகில் பல நாடுகளில் இருக்கின்றவர்களை இந்த நிகழ்ச்சிக்குள் உள்வாங்குவதால் உலகம் முழுவதும் சிறப்பு கவனத்தை பெறுகின்றது இந்த நிகழ்ச்சி. ஆனால் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும், இந்த நிகழ்ச்சிக்கு செல்வதற்கென்று அடிப்படை தகுதிகள் எதுவும் இல்லை. யாரையாவது பிடித்து அந்த நிகழ்ச்சிக்குள் போனால் சரி, இதற்கென்று சொல்லி எந்த ஒரு திறமையோ தகுதியோ தேவையில்லை. உலகத்தில் இருக்கின்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலே எந்த ஒரு தகுதியும் திறமையும் இல்லாமல் செல்லக்கூடிய ஒரே நிகழ்ச்சி இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி தான். இந்த நிலையில் தான் இலங்கையிலிருந்து ஏற்கனவே இரண்டு பேர் சென்று விட்டார்கள். பிக்பாஸ் எட்டாவது சீசனிலும் இலங்கையிலிருந்து யாராவது செல்வார்களா அல்லது இலங்கையிலிருந்து யாரையாவது எடுப்பார்களா என்கின்ற பல கேள்விகள் அல்லது பல கருத்துக்கள் ரசிகர்களால் பேசப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தான் இலங்கையைச் சேர்ந்த பாகிஸ்தான் எனப்படுகின்ற பாடகர் அந்த நிகழ்ச்சிக்கு செல்வார் என்கின்ற கருத்துக்களை பலரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவரும் தற்பொழுது இந்தியாவிலே பல யூடியூப் சேனல்களுக்கு நேர்காணல் கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு புறம் இருக்க, டிக்டாக் செயலி எனப்படுகின்ற செயலியில் இலங்கை தமிழர்கள் பலர் இயங்குகின்றார்கள். அதிலே பலர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போல அவ்வப்போது கருத்துக்களை தெரிவிப்பதுண்டு. அந்த வகையில் தான் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை வைத்தும் பல கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். என்னை விஜய் தொலைக்காட்சியிலிருந்து அழைத்தார்கள், மெசேஞ்சர் ஊடாக எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள், நீங்கள் விஜய் நீங்கள் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று. நான் தற்பொழுது வெளிநாட்டில் இருப்பதால் என்னால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாது என்று ஒருவர் கூறுகின்றார். இன்னொருவர் இன்னொரு ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு என்னையும் அழைத்தார்கள், வீட்டு அடுப்பங்கரையிலே கறி வெந்து கொண்டிருக்கின்றது, என்னால் இப்போதைக்கு வர முடியாது என்று பதிலளித்தேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இன்னொருவர் சொல்லுகின்றார், நான் பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை விட செல்ல வேண்டும், அதனால் என்னால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாது என்று. இவ்வாறு டிக்டாக் தளத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் இப்படியான கருத்துக்களை கூறி இங்கிருக்கின்றவர்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொன்னால் நம்புவதற்கான கூட்டம் இருக்கின்றது என்பதற்காக மனச்சாட்சியே இல்லாமல் இவ்வாறு கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். மறுபுறம் அவர்கள் விமர்சனத்திற்கும் உள்ளாகின்றார்கள். அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்துவிட்டு போகட்டும், அது இங்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்காக கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம் தான் இங்கு பல கேள்விகளை எழுப்பி நிற்கின்றது. வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழர்கள் இன்று பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், பலவிதமான அரசியல் சூழல்கள் இங்கு நிலவுகின்றது. எனவே சமூக வலைதளத்தில் இயங்குகின்றவர்கள் அவர்களை பலர் பின்தொடர்கின்றார்கள். அப்படியான பலர் தங்களை செலிபிரிட்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் சுத்தமாக சமூக அறிவோ அல்லது சமூக சிந்தனையோ இல்லை. கேவலமான விடயங்களையும் தரங்கட்ட விடயங்களையும் சமூக வலைதளத்தில் வெளியிட்டு அவர்கள் பிரபலமாகி அவர்களை பின்தொடர்வதற்கு பலர் இங்கு இருக்கின்றார்கள். ஆகையால் இது சரியான போக்காக இல்லை. எனவே சமூக சிந்தனை கொண்ட அரசியல் தெளிவுள்ள வகையிலான பதிவுகளை போட வேண்டும், அது தொடர்பாக பேச வேண்டும் என்கின்ற கருத்து தான் இங்கு மேலோங்கி இருக்கின்றது. இந்த சமூகம் சீர்கெட்டு போகின்றது என்பதை தொடர்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. பிக் பாஸுக்கு போறேன் என்று பொய் சொல்லுகின்றவனுக்கு பின்னாலும், இலங்கையை சுற்றி நடக்கின்றேன் என்று நடக்கின்றவனுக்கு பின்னாலும் இந்த சமூகம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த இளைஞர் சமுதாயம் சரியான விடயத்தை எடுத்துக்கொள்வதே இல்லை. எனவே இது எனவே இந்த நிலை மாற வேண்டும். சரியான ஒருவருக்கு சரியான விடயத்துக்கு குரல் கொடுக்கின்ற வகையில், ஆதரவு அளிக்கின்ற வகையில் இந்த இளைஞர் சமுதாயம் மாற வேண்டும் என்பதுதான் இங்கு சொல்லப்பட வேண்டிய முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.